வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே சுலபமாக alavu blouse வச்சு எப்படி blouse கட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் alavu blouse எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது alavu blouse வந்து ஸ்ட்ரைட் கட்டிங்கில் இருக்கா கிராஸ் கட்டிங்கில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்கா அப்படின்றத எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு அதை இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் alavu blouse எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கிளாத்து, நீங்கள் கட் பண்ணக்கூடிய கிளாத் எடுத்து இதே மாதிரி கரை பகுதி இதே மாதிரி மடிப்பில் மேலே வர்ற மாதிரி இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த சைடு கரைப்பகுதி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அளவு டேப் எடுத்துக்கோங்க. alavu blouse எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் அளவு ப்ளவுஸில் ஹைட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் ரொம்ப ப்ளவுஸை இழுத்து பார்க்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி அந்த blouse எந்த அளவுக்கு உங்களுக்கு இறங்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அப்படி பார்த்தாலே போதும், ஹைட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஹைட்டு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய அளவு ப்ளவுஸில் உடம்பு பகுதி எந்த அளவுக்கு இருக்குது, அதாவது பட்டன் நம்ம கொக்கி வைக்கோம் இல்லையா, அந்த கொக்கி பகுதியிலேருந்து உங்களுக்கு சைடில் வந்து கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ரொம்ப இழுத்து பார்க்க வேண்டாம், ஓரளவுக்கு வந்து லைட்டாக அப்படி பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு அளவு தெரிஞ்சிடும். இப்போ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 10.5 இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் சேர்த்து நான் 10.5ன்றதை நோட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஹைட் வந்து 14 இருந்துச்சு. இப்போ 14ஓட நம்ம எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கும் மேலே ஷோல்டருக்கும் சேர்த்து வந்து நமக்கு 2 இன்ச் வந்து மடிச்சடிக்கிறதுக்கு, அரை இன்ச் வந்து ஷோல்டர் மேலே பிடிச்சடிக்கிறதுக்கு. ஸோ மொத்தமாக வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுன்னு பார்த்தா 16.5 கிடச்சிருக்கு. இதான் நமக்கு ஹைட்டுக்கு எடுக்க வேண்டிய அளவு. அடுத்து 10.5, அந்த 10.5யோட நான் அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன், அதனால் 11ன்னு மார்க் பண்ணிக்கலாம் உடம்புக்கு. இப்போ அந்த அளவு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய ப்ளவுஸில் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். ப்ளவுஸில் கைப்பகுதியில் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. blouse நீளம் வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எனக்கு 9.75 இருக்குது. கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கும் ஷோல்டருக்கும் சேர்த்து நான் இப்போ 1.25 அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ 11 அப்படின்னு வச்சுக்கலாம். 11.5 கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து ஹைட் எந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோமோ அந்த இதை வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம். 16 எடுத்துருவோம் இல்லையா ஹைட், அதை வந்து இதில் ஹைட்டு பார்த்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து உடம்பு பகுதிக்கு நம்ம என்ன அளவு எடுத்திருந்தோமோ அதை இதில் மார்க் பண்ணி அதை கரெக்டாக மடித்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி 10 இருக்குன்னா 10 அளவுக்கு வந்து நீங்கள் இந்த அளவு இதை மடிப்பை வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு 11 தேவை, அதனால் 11 வந்து கரெக்டாக மடிப்பை போட்டுக்கிட்டு நான் அதை அப்படியே ஸ்ட்ரைட் லைனாக போட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ஹைட் எடுத்திருந்தீங்களோ அதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன்.
போட்டுக்கலாம். இதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய கைப்பகுதியில் நீளம் பார்த்தோம் இல்லையா, அந்த நீளம் வந்து இந்த கிளாத் மீதி கிளாத் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த லைனை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு அந்த மடிப்பை வந்து அப்படியே மடக்கிடணும். அந்த லைன் போட்டிருக்க இடத்துலேருந்து ஒரு மடிப்பு வந்து மடக்கிட்டு துணியை வந்து இப்படி மடித்து போட்டுறணும் நம்ம. அவ்வளோதான். இப்போ அடியில் இருக்க கிளாத் வந்து நமக்கு வந்து பேக் சைடு, இப்போ மேலே போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மடிப்பு வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்காக நம்ம அளவு எடுக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இப்போ அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷோல்ட்ரு கரெக்டாக வந்து ஷோல்ட்ரு இதே மாதிரி நம்ம ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு அரை இன்ச் மட்டும் மேலே விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதே மாதிரி வந்து ப்ளவுஸுடைய கழுத்து பகுதியிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த கொக்கி பகுதி வரைக்கும் வந்து அந்த blouse எந்த ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்புக்கு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டு வெளியே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் கேப் விட்டுட்டு இப்படியே வந்து லைன் போட்டுக்கோங்க. கொக்கி பகுதி வந்து உங்களுக்கு 1/4 இன்ச்சுக்கு வந்து லைட்டாக வந்து வெளியே இருக்கணும் உங்களுக்கு. இப்போ ஷோல்டர்லேயுமே வந்து உங்களுக்கு அதே மாதிரி வந்து லைட்டாக ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து வெளியே கோடு போட்டுக்கோங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கப் ஷேப் அளவும் நம்மளுடைய பட்டி அளவும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தையல் இருக்கும், அந்த தையலில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டாட் பிடிக்கிறதுக்காக நமக்கு அளவு எவ்வளோன்னா அது ஒரு அரை இன்ச்சு. பட்டி பகுதியும் கப் ஷேப்பும் நமக்கு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு அரை இன்ச்சு தேவை. ஸோ 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் நம்ம. அந்த இடத்துல 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நமக்கு. இப்போ இந்த அளவு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ கைப்பகுதியிலையும் அதே மாதிரி தான் தையல் ஜாயிண்ட் ஆகி இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அரை இன்ச் மேலே வந்து நீங்கள் இதே மாதிரி தையல் போட்டுக்கலாம். கைப்பகுதியை மேலே தூக்கி விட்டு தான் நீங்கள் அளவு எடுக்கணும். நான் இப்போ இதில் காமிக்கிற மாதிரி கைப்பகுதியை மேலே வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலையுமே உங்களுக்கு தையல் போட்டிருக்க இடத்துல ஒரு லைன் போட்டுட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச் கீழே அளவு எடுத்து இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது கைப்பகுதி மேலே வச்சுட்டு தான் நீங்கள் ஆம் ஹோல் அளவு எடுக்கணும். இப்போ இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த இதையும் இதையும் ஜாயின் பண்ணி நம்ம ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டு விட்டுறலாம். இப்போ போட்டாச்சு. இதிலேருந்து நம்ம இப்போ சென்டரில் வந்து நீங்கள் இதே மாதிரி டேப்பை வச்சுட்டு 1 இன்ச் அளவுக்கு இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி அதையும் இதையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நமக்கான அளவு வந்து முக்கால்வாசி முடிச்சாச்சு ஃப்ரண்ட் சைடு. இப்போ கீழே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் அந்த அளவுக்கு நம்ம போட்டு விட்டுறலாம்.
போட்டாச்சு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஷோல்டர்லேருந்து உங்களுடைய டாட் பிடிக்கிற இடத்து வரைக்கும் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதை ப்ளவுஸை வந்து இதே மாதிரி நீங்கள் டாட் பிடிக்கிறதுல கரெக்டாக அப்படி வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்லேருந்து இதே மாதிரி ஒரு கோடு போட்டுடலாம். நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அளவு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு கோடு, அவ்வளோதான். போட்டுட்டு இதே மாதிரி நான் இப்போ இதில் காமிக்கிற மாதிரி அப்படியே ஒரு லைன் மட்டும் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், நமக்கு அளவு எடுத்தாச்சு நம்ம ஃப்ரண்ட் சைடு. இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட் சைடுக்குள்ளதை மட்டும்தான் கட் பண்ணணும். மேலே இருக்கிற ரெண்டு பீஸ் கிளாத் மட்டும்தான் முதல்ல கட் பண்ணிக்கணும். அதுதான் ஃப்ரண்ட்டுக்குள்ளது. கைக்கு மட்டும் ஃபுல்லாகவே கட் பண்ணிடலாம், எல்லா கிளாத்தையும் சேர்த்து. மேலே ஷோல்டர் தனியாக கட் பண்ணிக்கோங்க. சைடில் இதை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம மேலே உள்ள கிளாத்தை தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் சைடு மீதி இருக்கிற அந்த பேக் சைடுக்குள்ள கிளாத்தில் அளவு ப்ளவுஸை இதே மாதிரி வச்சுக்கோங்க. நெக் சைடு கை சைடு மாற்றி போட்டுறாதீங்க, பார்த்து கவனமாக அளவு இதே மாதிரி போட்டுக்கோங்க. ப்ளவுஸுடைய எந்த அளவுக்கு நெக் இருக்கோ அதை விட ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியே நீங்கள் இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது பேக் சைடு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கைப்பகுதி மீதி இருக்கிற கிளாத் வந்து நம்ம கைப்பகுதிக்காக வச்சுருப்போம். அதை நாலாக இதே மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு கீழே 1 இன்ச்சுக்கு மட்டும் அளவை மார்க் பண்ணிக்கோங்க. கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு மேலே வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு டாட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு உங்களுக்கு தையலுக்காக இன்னொரு மார்க் பண்ணிக்கலாம். இன்னொரு பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸை கரெக்டாக அதே மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைட்லேயும் உங்களுக்கு எந்த இடத்துல தையல் இருக்கோ அந்த லாஸ்ட்டில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயுமே அதே மாதிரி நீங்கள் மேலேயும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை விட ஒரு அரை இன்ச்சு மேலே இதே மாதிரி ஒரு டாட் வச்சு அதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எந்த இடத்துல உங்களுக்கு தையல் இருக்கோ அதை விட அரை இன்ச்சுக்கு மேலே உங்களுடைய விரலால் இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அரை இன்ச்சுக்கு மேலே இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கையை வச்சே நீங்கள் அளவெடுத்துடலாம். அவ்வளோதான், டாட் ஃபுல்லாக நம்ம போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். கைப்பகுதியை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி வந்து டேப்பை வச்சு இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் அதில் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அடியில் உள்ள ரெண்டு கிளாத் வந்து அப்படியே இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு நம்ம கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, உள்ளே கொஞ்சம் கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இது. எல்லா ப்ளவுஸுமே இதே மாதிரி தாங்க கட் பண்ணிட்டு தான் நம்ம கை ஜாயின் பண்ணணும். அடுத்து கீழே வந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்குவோம் இல்லையா, அதை வந்து ஃபுல்லாகவே வந்து மார்க் பண்ணிவிட்டு சைடில் கட் பண்ணி விட்டுக்கோங்க, நமக்கு தெரியணும் அதுக்காக. அடுத்து பட்டி வந்து கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு சிம்பிள் தான், ஈஸியாக கட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு எந்த கிளாத் உங்களுக்கு எந்த இடத்துல சரியாக இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் பட்டியை வச்சுக்கோங்க.
இப்போ பட்டியை வச்சதுக்கப்புறம் கீழே வந்து அரை இன்ச் அளவுக்கு தான் நீங்கள் அளவு எடுக்கணும். அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் ப்ளவுஸில் வந்து எந்த அளவுக்கு பட்டி இருக்கோ அதை விட கீழே ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் மார்க் பண்ணி அளவு போட்டுக்கோங்க. அடுத்து மேலே உங்களுக்கு தையல் எந்த இடத்துல இருக்கோ தையல்லேருந்து மேலே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு எடுத்தால் போதும். மார்க் பண்ணிவிட்டு சைடில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுலேருந்து இதே மாதிரி ஒரு வளைவு வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு பட்டி ரெடி ஆகிட்டு. இப்போ அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த இடத்துல நீங்கள் கொக்கி வைக்க போகிறீங்களோ அந்த அளவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒரு இன்ட்டு போட்டு இதில் மார்க் பண்ணியிருக்கேன். இன்னொரு பட்டியும் நம்ம இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். எனக்கு ரெண்டு பட்டிக்கு கிளாத்து காணலை அப்படின்றதுனால நான் இதில் ஜாயிண்ட் கொடுத்து தைக்க போகிறேன். அதுக்காக இது ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த கிளாத்தை இதில் வச்சு வெட்டியிருக்கேன்.
ப்ளவுஸில் முன்பகுதியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் டாட் பிடிக்கணும். அந்த டாட் எப்படி பிடிக்கலாம் அப்படின்றத அளவு மார்க் பண்ணணும் இல்லையா, அந்த அளவு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸை இது மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து பகுதியிலேருந்து 1/4 இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ப்ளவுஸை வச்சுட்டு உங்களுடைய டாட் வந்து சென்டரில் எந்த இடத்துல இருக்கோ அதில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சுக்கு நான் கீழே இறக்கியிருக்கேன். இப்போ டாட் எனக்கு இந்த இடத்துல இருக்குது, அதில் ஒரு மார்க் நான் பண்ணிக்கிறேன். அதிலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் இன்ச்சு டேப்பை வச்சு நோட் பண்ணி அரை இன்ச்சுக்கு இன்னொரு டாட் வச்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்து கீழே வந்து அரை இன்ச்சுக்கு இதே மாதிரி ஒரு டாட் வச்சுக்கலாம். இது வந்து ஏற்கனவே நோட் பண்ணது, அதனால் இதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாதீங்க. நமக்கு இதான் வந்து டாட் பிடிக்கக்கூடிய அளவு. சென்டரில் இந்த இடத்துல நம்ம டாட் பிடிப்போம். அதே மாதிரி வந்து கீழே பிடிச்சடிக்கிறதுக்கு அரை இன்ச். அவ்வளோதான், நமக்கு டாட் பிடிக்கிற அளவு முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நீளம் இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த அளவு நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு கொக்கி பகுதியிலேருந்து வரக்கூடிய அளவை நோட் பண்ணணும். கொக்கி பகுதியில் உங்களுக்கு அரை இன்ச் போயிருக்கும், அதனால் அதையும் சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுலேயுமே வந்து எந்த அளவுக்கு நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு நீளத்துக்கு கீழே உள்ள டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாட் பிடிச்சதில் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அளவு இருக்கோ அந்த அளவு இதில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் இருக்குது, அதனால் நான் 1 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதிலேருந்து இன்னொரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நம்ம டாட் பிடிக்கும்போது இதே மாதிரி வரும். அதுக்காக தான் நம்ம இதை மார்க் பண்ணுறோம். இப்போ ஹைட் உங்களுக்கு எந்த அளவு இருக்கோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தையல் போட்ட பகுதி மட்டும்தான் நீங்கள் நோட் பண்ணணும். அதுலேருந்து அரை இன்ச் மேலே வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டாட் நம்ம பிடிச்சிருவோம். ரெண்டு சைடு டாட் பிடிச்சாச்சு. மேலே உள்ள டாட் எப்படி பிடிக்கிறது அப்படின்னா அது நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். அதனால் நான் தையல் போடும்போது அதை காமிக்கேன். கைப்பகுதியில் இதே மாதிரி நம்ம லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ண போகிறோம். எல்லா ப்ளவுஸ்லையுமே நம்ம இதே மாதிரி கட் பண்ணிக்கணும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு. அவ்வளோதான். ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே நான் கட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதே மாதிரி ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.